என்னடா இது ஃபஸ்ட்டே கேசரியை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது சமையல் வீடியோலாம் இல்லைங்க. இன்றைக்கி என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இன்றைக்கி என்னோடய பதிமூணாவது வருஷம் கல்யாண நாள். எப்போதுமே நாங்கள் பட்டீஸ்வரம் கோயில் போவோம். இன்றைக்கி செம மழை காரணத்தினால நாங்கள் கோயிலுக்கெலாம் போக முடியல. அதனால பட்டீஸ்வரன் அம்மன் சாமி என்கிட்ட இருக்குது. அந்த சாமி படத்தை வச்சு நம்ம வீட்டிலேயே நம்ம இன்றைக்கி பட்டீஸ்வரன் அம்மனை சாமி கும்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நெய்வேத்தியமாக வைக்கிறதுக்கு தான் நான் கேசரி செஞ்சிட்டு இருந்தேன். பாருங்க, சாமிக்கெலாம் பூ வச்சு எல்லாம் அலங்காரம் பண்ணி வீட்டிலே நான் இன்றைக்கி சாமி கும்பிட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி வீட்டிலே அலங்காரம் பண்ணி விளக்கேற்றி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு இன்றைக்கி வீட்டிலே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு கல்யாண நாளை. இது பாருங்க, இந்த வருஷம் மாதிரி எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நாங்கள் பட்டீஸ்வரன் அம்மனை வேண்டிப்போம். எப்போதுமே நேரில் போய் தான் வேண்டிப்போம். இன்றைக்கி போக முடியாத காரணத்தினால வீட்டில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.